ACU NITHY TV அன்பு நேயர்களே, உங்கள் அக்குநித்தியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு சேனல்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடியது அக்குபஞ்சர் படிச்சவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதை மிஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏன்னா அக்குபஞ்சர்ல டைப் ஆஃப் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊசியினுடைய வகைகளும் அதை பயன்படுத்தக்கூடிய முறைகளையும் நாம கத்துக்கிறதுக்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது அக்குபஞ்சர்ல இருக்கக்கூடிய பேசிக் லெவலில் ஃபர்ஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய நீடில் அப்படின்னு சொல்லக்கூடியது ப்ரெஸ் நீடில், பெயின்லெஸ் நீடில்ங்கிற மாதிரி வலியே இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ப்ரெஸ் நீடில் இருந்து சூஜோக் நீடில் அப்படிங்கிறதுலேருந்து ஆப்சுன் நீடில், ஒன் சுன் நீடில் அப்படிங்கிறதுலேருந்து 2 சுன், 3 சுன், 5 சுன் வரைக்கும் நாம நம்ம உடம்புல எவ்வாறு பயன்படுத்தி நோயை களைவது அப்படிங்கிற அற்புதமான ஒரு டெக்னிக்கல். அதாவது நிறைய பேர் நம்ம புரிஞ்சுக்கிறக்கூடியது ஊசி உடம்புல போட்ட உடனே அது வேலை செய்யும் அப்படிங்கிறது தாண்டி போட்ட உடனே வேலை செய்யும்னா யாருக்கு வேலை செய்யும்? உயிர் சக்தி அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு போட்ட உடனே வேலை செய்யும். ஆனால் எனர்ஜி லெவல் கம்மியாக இருந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஊசியை போட்ட உடனே வேலை செய்யாது. அந்த ஊசியை மேலும் கீழும் அசைப்பதோ அல்லது முன்னும் கீழும் அசைக்கக்கூடியதோ கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல இருந்து பல்வேறு அதை தூண்டக்கூடிய கிளர்ச்சி அடையக்கூடிய டெக்னிக்கல் இருக்கு. அதுல அடிப்படையான 5 விதமான டெக்னிக்கலை நாம இந்த வகுப்புல நம்ம கத்துக்கிற போறோம். அதே மாதிரி சாதாரணமான முகவாதத்திலிருந்து கை பக்கவாதத்திலிருந்து கால்கை வாதத்திலிருந்து கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம்னு பல்வேறு விதமான நோய்களுக்கு வெறும் பட்டன் நீடில், ப்ரெஸ் நீடில் எப்படி க்யூர் பண்ண முடியும், சூஜோக் நீடில் எப்படி யூஸ் பண்ண முடியும், லாங் நீடில் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த பக்கம் LI4ல விட்டு SI3ல எப்படி எடுக்கிறதுல இருந்து நம்ம UB60லேருந்து K3க்கு எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது வந்து முக்கியமாக சயாட்டிகாவுக்கு வெறும் பட்டன் நீடிலோ சூஜோக்கோ யூஸ் பண்ணால் பத்தாது. 1 சுன்லேருந்து 3 சுன்லேருந்து 5 சுன் நீடில் போட்டிங்கன்னா போட்ட உடனே ரிசல்ட் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பரவாயில்லன்னு சொல்றது, போட்ட மறு நிமிடமே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய லாங் நீடில் மெத்தட்ல இருந்து டைப் ஆஃப் நீடில்ஸும் அதை யூஸ் பண்ணி ரிசல்ட் கொடுக்கக்கூடியதை இதை வெறும் தியரிட்டிக்கலாங்கிறது வீடியோவில் சொல்லிட முடியும். ஆனால் ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறது அந்த வகுப்பினுடைய சிறப்பு. ஒரு பேஷண்ட்டை கண் முன்னாடியே போட்டு காட்டி உங்களையும் போட வைக்கிறது அப்படிங்கிறது அந்த சிறப்பு வகுப்பு. அதனாலதான் இதை வெறும் டெக்னிக்கலாக ஒரு ஈவெண்ட் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒர்க் ஷாப்பாக ஃபுல் டே நம்ம ப்ராக்டிக்கல் வித் ட்ரைனிங்கோட கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வகுப்பு. இந்த வகுப்பை மிஸ் பண்ணிடாம கலந்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தும். மிஸ் பண்ணால் வருத்தப்படுவீங்க. முன்பதிவு செய்யறதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்கு. அவசியம் கலந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.